ஒரு அடர்ந்த காடொன்றில் ஒரு பெரிய மாமரத்தின் அருகில் ஒரு புத்திசாலி நரியும் ஒரு குரங்கும் வாழ்ந்தன. அந்த குரங்கு சுவையான மாம்பழங்களைச் சாப்பிட மிகவும் விரும்பியது. ஆனால் நரியோ சில மாம்பழங்களை மட்டுமே விரும்பி சாப்பிட்டது.
நரி கூறியது, அன்பான குரங்கே, இந்த மரத்தில் உள்ள மாம்பழங்கள் மந்திர சக்தி உடையவை. அவை ஆசைகளை நிறைவேற்றும் சக்தி கொண்டது. ஆனால் அதை பறிக்கும் திறமை புத்திசாலிகளுக்கு மட்டுமே உண்டு.
அதைக் கேட்ட குரங்கு ஆச்சரியத்துடன், நான் புத்திசாலி என்பதை எப்படி நிரூபிப்பது? நரி புன்னகைத்துக் கொண்டு கூறியது, நீ மரக்கிளையிலிருந்து மிகப்பெரிய மாம்பழத்தை எனக்கு தந்து காட்ட வேண்டும்.
உடனே குரங்கு மரத்தில் ஏறி மிகப்பெரிய மாம்பழத்தை பறித்தது. ஆனால் அதை நரிக்கு கொடுக்கப் போகும்போது அது கூறியது, நிறுத்து, இது உண்மையில் மந்திரமா என்று எனக்கு பரிசோதிக்க வேண்டும்.
நரி ஒரு ஓரமாக கடித்து வியப்புடன் சொன்னது, இந்த மாம்பழம் ருசிகரமாக இருக்கிறது. ஆனால் எனக்கு ஒரு சிறந்த யோசனை இருக்கிறது. நாம் இந்த மாம்பழத்தை பகிர்ந்து சிநேகிதர்களாக இருப்போம்.
குரங்கும் அதற்கு ஒத்துக்கொண்டது. அவர்கள் அந்த மாம்பழத்தை சந்தோஷமாக பகிர்ந்து சாப்பிட்டனர். அந்த நாளிலிருந்து நரியும் குரங்கும் நெருங்கிய நண்பர்களாகிவர். அனைத்து பழங்களையும் பகிர்ந்து மகிழ்ந்தனர்.